ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிரபஞ்ச ஈர்ப்பு விதி மூலிமா நம்ம வாழ்க்கையில் முன்னேற்றமான பல மாற்றங்களை கொண்டு வர்றதுக்கு என்னவெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரோம். அந்த வகையில் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம் தேவைகள் எல்லாத்தையுமே கற்பனை பண்ணி மேனிஃபெஸ்ட் பண்ணி பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம சொன்னால் கூட நமக்கு இருக்கிற ஒரு சில பலவீனங்களால் நமக்கு அது வந்து அடையாமலே போகுது. ஓகேங்களா? அந்த மாதிரியான நமக்கு இருக்கிற மனதளவிலான பலவீனங்களை நீக்கிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணக்கூடிய விஷயங்கள், நமக்கு தேவையான என்னவெல்லாம் பிரபஞ்சத்து மூலியமாக கற்பனை பண்ணி நம்ம ஃப்யூச்சரில் எப்படியெல்லாம் வாழணும்னு நினைக்கிறோமோ அது எல்லாத்தையும் நிச்சயமாக அடைய முடியும். அந்த பலவீனங்களை எல்லாத்தையுமே நம்ம நம்மக்கிட்ட இருந்து நீக்கிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக நம்ம நினைக்கக்கூடிய விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் நடந்தே தீரும். ஓகேங்களா? அதே சமயத்தில் மிக முக்கியமான விஷயம், நம்ம பலவீனங்கள் நினைக்கிறோம் அப்படின்னாலும் நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில் அந்த பலவீனங்களும் நடந்தே தீரும். ஓகேங்களா? நம்ம பலவீனங்களும் மேனிஃபெஸ்ட் பண்ணுறதா தான் அர்த்தம். அப்போது நம்ம தேவைகள் என்ன மேனிஃபெஸ்ட் பண்ணுறோமோ அதில் ஸ்ட்ராங்காக நிற்கணும். ஓகேங்களா? நம்ம பலவீனத்தை கொண்டு வரவே கூடாது. நம்ம ஏற்கனவே ஒரு விஷயத்தை நம்ம பார்த்துருக்கோம், சந்தேகம் எனும் பலவீனத்தை நம்ம கொண்டு வரக்கூடாது அப்படிங்கிறத பற்றி முந்தின வீடியோவில் நம்ம பார்த்துருக்கோம். அந்த வகையில் இந்த வீடியோவில் வேறு எந்த பலவீனத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த பலவீனம் பார்த்திங்கன்னா மிக மிக ரொம்ப மோசமான ஒரு பலவீனம். ஓகேங்களா? இந்த பலவீனம் இருந்தால் நிச்சயமாக நம்ம வாழ்க்கையே மிக மோசமான நிலைமைக்கு கொண்டு போய் சேர்த்துரும். ஓகேங்களா? அது என்ன பலவீனம் அப்படின்னு கேட்டால் கவலை. இந்த கவலை என்ற பலவீனம் நம்மக்கிட்ட இருந்தது அப்படின்னா நம்ம எந்த வகையிலையுமே நம்மளை முன்னேற விடாது. நம்ம வாழ்க்கையில் பிரபஞ்ச ஈர்ப்பு விதி மட்டும் கிடையாது, law of attraction மூலியமாக மட்டும் கிடையாது, நம்ம வாழ்க்கையிலேயே பல விஷயங்களை தோல்வியை சந்திப்போம். ஓகேங்களா? இந்த கவலையை மட்டும் ஒருபோதும் உங்கள் மனசில் உங்கள் இருதயத்தில் அனுமதிக்கவே அனுமதிக்காதீங்க. ஓகேங்களா? ஏன்னா வாழ்க்கைன்னாவே பிரச்சனைகள் எல்லாருக்குமே இருக்கும். ஓகேங்களா? எல்லாருடைய வாழ்க்கையிலையுமே கண்டிப்பாக பிரச்சனை இருக்கும். பிரச்சனை இல்லாத வாழ்க்கை இந்த பூமியில் யாருக்குமே இருக்க வாய்ப்பே கிடையாது. அதுக்காக கவலைப்படுறதுனால ஒரு நூலளவு கூட நம்ம வாழ்க்கையில் ஒரு மாற்றமும் நடக்க போகிறது கிடையாது. ஓகேங்களா? சொல்லப்போனால் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதை நினச்சியுமே கவலைப்படாமல் எல்லாமே எனக்கு நல்லது தான் நடக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட வாழ்க்கையில் உங்கள் கவலையை உங்கள் கஷ்டத்தை நினச்சி எந்த ஒரு கவலையும் படாத நீங்கள் பாட்டு பாசிட்டிவான சிந்தனையிலேயே எனக்கு நல்லது நடக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடையே உங்கள் வாழ்க்கையில் பயணம் பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணாமே உங்களுக்கு நிறைய நல்லது நடக்கும். ஒரு மனுஷனோட வாழ்க்கையை மிக மோசமான நிலைமைக்கு கொண்டு போகிறதே இந்த கவலை தாங்க. ஒன்று நடந்து முடிஞ்சதை நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டு இருப்போம், இல்லை நடக்க போகிறத நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டு இருப்போம். இதனாலேயே மனுஷனுக்கு முக்கால்வாசி வியாதி வர்றதுக்கு கூட இது காரணமாகவே இருக்குன்னு மருத்துவ விஞ்ஞானிகள் சொல்கிறாங்க. ஏன்னா இந்த கவலைகள்லாம் ஒரு மன அழுத்தமாக ஏற்படுத்தி அந்த மன அழுத்தமே வியாதிக்கு காரணமாக, பல வியாதிகளுக்கு முக்கியமான காரணமாக அதை தான் சொல்கிறாங்க. நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை இன்றைக்கி முக்கியமான ஒரு முடிவாக எடுத்துக்கோங்க. இனிமேல் நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. கவலைப்படுறதுனால இந்த உலகத்தில் எந்த ஒரு மாற்றமும் நடக்க போகிறதில்ல, ஓகேங்களா? நீங்கள் கவலைப்படுற நேரத்தில் நீங்கள் அந்த கவலையை விட்டுட்டு ஏதாவது ஆக்கப்பூர்வமாக இதை போக்குறதுக்கு, இந்த கவலையை போக்குறதுக்கு, இல்லை இந்த சூழ்நிலையை போக்குறதுக்கு ஏதாவது செயல் செய்ய முடியுமா அப்படின்னு யோசித்தா கூட ஏதாவது ஒரு விஷயங்கள் அங்கே நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஓகேங்களா? கவலைப்படுறதுனால அங்கே எதுவுமே நடக்காது. இந்த கவலையை போக்க என்ன செயல் செய்யலாம் அப்படின்னு யோசித்தாலே ஏதோ ஒரு செயல் செஞ்சால் கூட ஏதோ ஒரு மாற்றம் நிச்சயமாக நடக்கும். எதுக்காக கவலைப்படுறீங்க? எதை நினச்சி கவலைப்படுறீங்க? இந்த உலகத்தில் இங்கே எதுவுமே நிரந்தரம் கிடையாது, ஓகேங்களா? மனித உயிர்களும் நிரந்தரம் கிடையாது. இந்த உலகத்தில் நம்ம பார்க்கக்கூடிய இந்த பூமி, சூரியன் கூட நிரந்தரம் கிடையாது. இதெல்லாம் கூட ஒரு காலத்தில் அழிய தான் போகுது. இங்கே எதுவுமே நிரந்தரமற்ற வாழ்க்கையை நினச்சி நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க? கவலையை முதல்ல விட்டொழிங்க. இருக்கிற நிமிஷம், இருக்கிற நொடி, கிடைக்கிற விஷயங்கள், இதை நினச்சி சந்தோஷப்படுங்க. இந்த நொடி ஹாப்பியாக இருக்க என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதை நினைங்க, அதை பண்ணுங்க, அதை அனுபவிங்க. அனுபவித்து அதுக்கு நன்றி சொல்லுங்க. நீங்கள் எதை அனுபவித்தாலும் சரி, இதை செய்யக்கூடிய விஷயங்களுக்காக இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி. இந்த விஷயம் என்னால் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பினை கொடுத்த இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி. இது கிடைச்சிருக்கு, இதை சாப்பிட்றேன், இதை குடிக்கிறேன், எதை பண்ணுறீங்களோ இதெல்லாம் செய்யறதுக்கு அனுமதி இந்த பிரபஞ்சம் கொடுத்துருக்கு இல்லையா? ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கு இல்லையா? அதுக்கு நன்றி சொல்லுங்கள். பிரபஞ்சத்துக்கு நீங்கள் ஒவ்வொரு நொடியும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கீங்க, ஓகேங்களா? நாம் எல்லாரும் தான். அட என்னப்பா நீ, நான் இருக்கிற சூழ்நிலை என்னன்னு தெரியுமா? நான் படுற கஷ்டம் என்னன்னு உனக்கு தெரியுமா? இப்படி இருக்கிற சூழ்நிலையில் நான் கவலைப்படாமல் நன்றி எப்படி சொல்ல முடியும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இந்த சூழ்நிலையை இந்த பிரபஞ்சம் எனக்கு மாற்றும். இந்த இக்கட்டான சூழ்நிலை, இந்த கஷ்டமான சூழ்நிலை நிச்சயம் என் வாழ்க்கையிலேருந்து இந்த பிரபஞ்சம் மாற்றும். அதுக்கு நன்றின்னு சொல்லுங்கள். அந்த நன்றியை சந்தோஷமாக மனசுக்குள்ளே சொல்லுங்கள், ஓகேங்களா? நீங்கள் இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நன்றி சொல்லும் போதெல்லாம் மன மகிழ்ச்சியோடு சொல்லுங்கள், கவலையோடு சொல்லாதீங்க. உங்களுக்கு எப்பெல்லாம் மனக்கவலை வர ஆரம்பிக்குதோ, அப்படி ஒரு சூழ்நிலை வருதோ, அப்பெல்லாம் நீங்கள் பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்ல ஆரம்பிச்சிருங்க.
அப்படி சொல்ல ஆரம்பிச்சிட்டிங்கன்னாவே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த கவலை உங்களை விட்டு நீங்கிறத நீங்கள் நல்லா உணர்வீங்க. இந்த சூழ்நிலை மாறும், அதற்கு பிரபஞ்சத்துக்கு நன்றி. இந்த பிரச்சனையெல்லாம் தீரும், அதற்கு இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி அப்படின்னு என்ன சூழ்நிலையாக இருந்தாலும் இது எல்லாம் மாறும். உங்களுக்கு கவலை தரக்கூடிய எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் அந்த சூழ்நிலை இந்த பிரபஞ்சம் மாற்றும், மாறும் அப்படின்னு நன்றி சொல்லுங்கள். நிச்சயமாக அந்த சூழ்நிலை மாறும். நீங்கள் கவலையை விட்டொழிச்சிங்கன்னா மட்டும் இது நடக்கும். சரி, ஓகே. ஒரு மனுஷனுக்கு கவலை எதனால் வரும்னு நினைக்கிறீங்க? ஒன்று உறவுகள், அதாவது நம்ம சொந்தங்கள், மனிதர்கள் மூலிமா வரும். ரெண்டு பொருளாதார ரீதியாக வரும், கடன் பிரச்சனை இல்லை பணம் பற்றாக்குறை, இந்த மாதிரியான விஷயங்கள் மூலிமா வரும். இன்னொன்று உடல் ஆரோக்கியமற்ற நிலையில் கவலைகள் வரும். ஓகேங்களா? இந்த மூணு விஷயந்தான் மிக மிக பிரதானமான கவலையை தரக்கூடிய ஒரு முக்கியமான விஷயங்கள். இந்த மூணு வகைகள்லையும் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு ஒரு பிரச்சனையை கொண்டு வந்து உங்களுக்கு ஒரு கவலையை கொடுத்துருக்கலாம். ஓகேங்களா? அது தற்சமயம் வந்திருக்கலாம், இல்லை சமீப காலமாகவும் வந்திருக்கலாம். ஆனால் நீங்கள் இந்த கவலைகள்லாம் இப்போ கொடுத்துருக்கு, இப்போ தான் வந்திருக்கு அப்படின்னா, இந்த கவலைகள் கொடுக்கறதுக்கு முன்னாடி, இந்த கவலைகள் உங்களுக்கு வருவதற்கு முன்னாடி ஒரு வாழ்க்கை வாழ்ந்துருப்பீங்க இல்லைங்களா? ஒரு சந்தோஷமான வாழ்க்கை. அந்த மாதிரி மீண்டும் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணலாம். ஓகேங்களா? அப்படி இல்லையா, இனி இந்த கவலையெல்லாம் தாண்டி இந்த கவலையெல்லாம் ஒரு முடிவுக்கு வந்து நான் சந்தோஷமாக இருப்பேன், நான் மகிழ்ச்சியாக இருப்பேன், நான் பொருளாதார ரீதியாக பெரிய லெவலில் success ஆவேன், என் உடல்நிலை குணமாகி நான் ஆரோக்கியமாக மகிழ்ச்சியாக இருப்பேன், இன்னும் என்னென்னலாம் உங்களுக்கு கவலை தரக்கூடிய விஷயங்கள்லாம் இருக்கோ அதையெல்லாம் சரியாகி நான் சந்தோஷமாக இருப்பேன், அதற்கு பிரபஞ்சத்துக்கு நன்றி அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் சொல்லுங்கள். சொல்லிவிட்டு நீங்கள் கவலையை விட்டுடணும். ஓகேங்களா? நீங்கள் கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது. ஏன்னா இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்கள் ஒரு விஷயத்தை ஒப்படைச்சிட்டீங்க அப்படின்னா அது நிறைவேற்றும். அது நிறைவேற்றுன்ற நம்பிக்கை உங்களுக்கு வரணும். அப்போது நீங்கள் அந்த கவலையை விட்டால் தான் அந்த நம்பிக்கை உங்களுக்கு ஒரு மன உறுதி வந்திருக்கிறதா அர்த்தம். உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு இருபது கிலோ வெயிட்டை தலை மேலே வச்சுக்கிட்டு நீங்கள் நடந்து போகிறீங்க, ரோட்டில் நடந்து போய்கிட்டு இருக்கீங்க. அந்த வழியாக ஒரு கார் வருது. அந்த காரில் வரவர் உங்களுக்கு லிஃப்ட்டு தர்றாரு. ஓகேங்களா? நீங்கள் உள்ளே போய் உக்காந்துக்கிட்டு மீண்டும் அந்த இருபது கிலோ வெயிட்டை தலைமையிலே வச்சுக்கிட்டு போகிறீங்க அப்படின்னா அவர் லிஃப்ட்டு கொடுத்தும் உங்களுக்கு புரோஜனம் கிடையாது. ஓகேங்களா? உங்கள் சுமையை நீங்களே தான் சுமந்துக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் காரில் நீங்கள் இறக்கி வச்சிட்டிங்கன்னா உங்கள் சுமையை அந்த காரு சுமந்துக்கிட்டு போகும், நீங்கள் ஃப்ரீயாக போகலாம். புரியுதுங்களா?
அதுபோல தாங்க உங்களுக்கு எந்த ஒரு கவலையாக இருந்தாலும் நீங்கள் பிரபஞ்சத்துக்கிட்டேயோ அல்லது நீங்கள் விரும்பக்கூடிய எந்த ஒரு கடவுளாக இருந்தாலும் சரி, கடவுளுக்கிட்டேயோ இறக்கி வச்சிட்டிங்கன்னா அதை பற்றி கவலையே படக்கூடாது. மீண்டும் நீங்கள் அந்த கவலையை சுமக்கக்கூடாது. நீங்கள் இறக்கி வச்சவங்க அவங்க சுமந்துக்குவாங்க, அதுக்கு தீர்வு உங்களுக்கு தருவாங்க. மீண்டும் மீண்டும் அந்த கவலையை நீங்கள் சுமந்துக்கிட்டு இருந்தால் அந்த கவலை உங்களை விட்டு பிரபஞ்சத்துக்கிட்டேயோ இல்லை கடவுளுக்கிட்டேயோ இன்னும் போய் சேரலன்னு அர்த்தம். ஓகேங்களா? இன்னமும் நீங்களே தான் அந்த பிரச்சனையை சுமந்துக்கிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். நீங்கள் எந்த ஒரு கவலையாக இருந்தாலும் இறக்கி வச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் ஹாப்பி ஆகிடுங்க. அது எனக்கு சரி பண்ணிடும், கடவுளோ பிரபஞ்சமோ எனக்கு அது சரி பண்ணிடணும் முழுமையாக நம்புங்க. கவலையை விட்டு ஜாலியாக சந்தோஷமாக மனதளவில் மகிழ்ச்சியாக இருங்க. அதே சமயத்தில் இது மிக மிக முக்கியமான விஷயம். நீங்கள் எங்கே கவலையை இறக்கி வைக்கிறீங்களோ, அதாவது பிரபஞ்சத்துக்கிட்டேயோ கடவுள்கிட்டயோ நீங்கள் எங்கே கவலையை இறக்கி வைக்கிறீங்களோ அவங்களுக்கு நன்றியோட கவலையை இறக்கி வச்சிருங்க. ஏன்னா அது சரி செய்யும், அதற்கு நன்றி அப்படிங்கிற ஒரு நன்றியோட கவலையை விட்டொழிங்க. ஓகேங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் நிறைவாக சொல்ல வர விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வாழ்க்கையில் பல முன்னேற்றமான மாற்றங்களை விடாமல் தடுத்து வைக்கிறதே இந்த கவலை தாங்க. ஓகேங்களா? இந்த கவலை மிக மிக மோசமான ஒரு வியாதி மாதிரிங்க. இந்த கவலையில் விட்டு நம்ம வெளியே வரணும். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கவலைப்படுறதுனால எதுவுமே மாறாது. ஓகேங்களா? அப்படி மாறுற மாதிரி இருந்தால் நிச்சயமாக இந்த உலகத்தில் எல்லாருமே கவலைப்பட்டு கவலைப்பட்டு எல்லாத்தையும் மாற்றிருப்பாங்க. கவலைப்பட்டால் எதுவுமே மாறாதுன்னு தெரிஞ்சதுனால தான் கவலையை விட்டுட்டு அவங்கவுங்க கடுமையாக உழைக்கிறாங்க, முன்னேறாங்க, சாதிக்கிறாங்க, எதை எதையோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஆறு அறிவு மனுஷனை தவிர வேற எந்த ஒரு ஜீவராசியும் பெருசாக வாழ்க்கையில் கவலைப்படுறதே கிடையாதுங்க. இந்த அறிவு, திறமை, எவ்வளவோ விஷயங்கள் மனுஷனுக்கு இருந்தாலும் அதையெல்லாம் பயன்படுத்தி எப்படி கவலையை போக்குறது அப்படின்னு யோசிக்காமல் ஏதோ இந்த பிரச்சனையெல்லாம் இந்த உலகத்தில் எனக்கு மட்டும்தான் இருக்குன்னு நினச்சிக்கிட்டு கவலைப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. இந்த வீடியோ மூலிமா வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு உண்மையை தெரிஞ்சுக்குங்க. கவலைங்கிறது மிக மிக ஒரு ஏமாளித்தனங்க. நீங்கள் கவலைப்பட்டு வாழ்க்கையில் ஏமாந்து போயிடாதீங்க. கவலையினால் ஏமாற்றம் மட்டுமே மிஞ்சும். ஓகேங்களா? இங்கே ஒவ்வொரு மனுஷனுமே மனசை திருப்திப்படுத்த தான் உழைச்சிக்கிட்டு இருக்கான், ஓடிக்கிட்டு இருக்கான், வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். நீங்கள் அதில் கவலையை கொண்டு குப்பை மாதிரி நிரப்பி வைக்காதீங்க. அந்த மனசை மகிழ்ச்சி படுத்துறது தாங்க வாழ்க்கையே. நீங்கள் மனசை மகிழ்ச்சியாக வச்சுக்குங்க, ஆட்டோமேட்டிக்காக உங்கள் வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். ஏன்னா இந்த உலகத்தில் நம்ம மனசை மகிழ்ச்சி படுத்துறதை தவிர இங்கே வேறு ஒன்றுமே பண்ணுறது கிடையாது. நல்லா யோசிச்சு பாருங்கள். இந்த விஷயம் யாருக்கெல்லாம் புரிஞ்சதோ அவங்க எல்லாம் வாழ்நாள் முழுவதும் உங்கள் மனசில் மகிழ்ச்சியை மட்டும் நிலைநிறுத்தி வையுங்க. பிறக்கும்போது வெறுங்கையோடு தான் பிறந்தோம், போகும்போதும் வெறுங்கையோடு தான் போக போகிறோம்.
இடையில கிடைக்கிறதெல்லாம் உங்களுக்கு லாபம் தாங்க. இதில் கவலைப்படுறதுக்கு என்ன இருக்குது? கவலையை மறந்து எப்பயும் மனசில் கலகலப்பாக இருங்க, உங்கள் வாழ்க்கை களை கட்டும். ஓகேங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் நம்ம வாழ்க்கையில் பலவீனத்தை ஏற்படுத்தி இந்த பிரபஞ்ச ஈர்ப்பு விதியை நமக்கு செயல்படாமல் தடுக்கக்கூடிய விஷயங்கள் இன்னும் என்னவெல்லாம் பலவீனம் நம்மக்கிட்ட இருக்குது, அதை எப்படி நம்ம நீக்கலாம் அப்படிங்கிறத பற்றி அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நல்லதொரு தகவலோடு சந்திப்போம். மிக்க நன்றி.